சரி,
அனைவருக்கும் வணக்கம். இன்று திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூடியிருக்கிறோம். கூடி அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே எத்தகைய நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் ஆய்வு செய்தோம். அந்த ஆய்விலே அனைத்து உறுப்பினர்களும் தமிழருடைய பலத்தை, தமிழ் தேசியத்தை எடுத்து காட்டுவதற்காக சங்குக்கே வாக்களிக்கணும் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இந்த முடிவை நாங்கள் மத்திய குழுவிலே எடுத்து கூறி இடித்து உரைத்து மத்திய குழுவை இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்று இங்கே குழுமி இருக்கின்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அந்த கடமையை நாங்கள் செவ்வனவே செய்வோம்.
தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப. அரியநேத்திரனுக்கு ஆதரவு வழங்குவதென தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இன்று வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை அலுவலகத்தில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் குகதாசன் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களிடையே கலந்துரையாடல் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பில் நீண்ட விவாதம் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் இறுதியில் ஒருமித்த முடிவாக தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதென்ற முடிவு எட்டப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றத்தின் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்று கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் எந்த வகையில் என்ன வகையில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தாடல் இங்கே இடம்பெற்று இடம்பெற்றது. அந்த கருத்தாடலின் முடிவில் அனைத்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் ஏகோபித்த விருப்பமாகவும் அந்தந்த கிராம மக்களின் விருப்பமாகவும் இருப்பது சங்கு சக் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அனைத்து கிராமங்களிலும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் எண்ணத்திலும் இருக்கின்ற அந்த கருத்தாடல் இங்கே ஓங்கி ஒலிக்கப்பட்டது. அதன் நிமித்தம் இந்த விடயத்தை மத்திய குழுவுக்கு தெரியப்படுத்தி திருகோணமலை மக்களின் எண்ணத்தில் இருக்கின்ற இந்த விடயத்தை அங்கே நீங்கள் கூறி திருகோணமலை மக்கள் யாருக்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் கூறி இதனை இந்த திருகோணமலை மக்களின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தை மத்திய குழுவில் நீங்கள் வைக்க வேண்டும், அதற்கான ஒப்புதலையும் பெற வேண்டும் என்று அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க எதிர்வரும் மத்திய குழுவில் இந்த விடயத்தை நாங்கள் சமர்ப்பித்து அனைவர் கவ அனைவரது கவனத்துக்கும் இதை கொண்டு வந்து திருகோணமலை மக்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கும் விடயத்தை அங்கே நாங்கள் கூறுவோம் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
வணக்கம். இன்று நாங்கள் திருகோணமலையிலே எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் பணிமனையிலே திருகோணமலை மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற தமிழரசு கட்சியினுடைய உள்ளாட்சி மன்றங்களின் முன்னாள் உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இங்கே ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளரான அரியநேந்திரன் அண்ணனுக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு ஏகோபித்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றோம். அதே நேரத்தில் எங்களுடைய வெருகல் பிரதேசத்தினுடைய முன்னாள் தவிசாளர் என்ற அந்த அடிப்படையிலே எங்களுடைய வெருகல் பிரதேசத்தினுடைய மக்களுடைய நிலைப்பாடும் அவ்வாறு தான் இருக்கின்றது. அந்த அந்த விருப்பத்தையும் நாங்கள் இன்று இந்த கூட்டத்தில் எடுத்துரைத்து நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் எங்களுடைய இந்த முடிவுகளை ஏற்று எதிர்காலத்திலே எங்களுடைய மத்திய குழுவும் அந்த பொது சின்னத்துக்கு அதாவது சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இன்று திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றத்தின் மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் ஒன்று கூடி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் எந்த வகையில் என்ன வகையில் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தாடல் இங்கே இடம்பெற்று இடம்பெற்றது. அந்த கருத்தாடலின் முடிவில் அனைத்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் ஏகோபித்த விருப்பமாகவும் அந்தந்த கிராம மக்களின் விருப்பமாகவும் இருப்பது சங்கு சக் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பம் அனைத்து கிராமங்களிலும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகள் எண்ணத்திலும் இருக்கின்ற அந்த கருத்தாடல் இங்கே ஓங்கி ஒலிக்கப்பட்டது. அதன் நிமித்தம் இந்த விடயத்தை மத்திய குழுவிற்கு தெரியப்படுத்தி திருகோணமலை மக்களின் எண்ணத்தில் இருக்கின்ற இந்த விடயத்தை அங்கே நீங்கள் கூறி திருகோணமலை மக்கள் யாருக்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள் என்ற கருத்தையும் கூறி இதனை இந்த திருகோணமலை மக்களின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்தை மத்திய குழுவில் நீங்கள் வைக்க வேண்டும், அதற்கான ஒப்புதலையும் பெற வேண்டும் என்று அனைத்து மக்கள் பிரதிநிதிகளும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க எதிர்வரும் மத்திய குழுவில் இந்த விடயத்தை நாங்கள் சமர்ப்பித்து அனைவர் கவ அனைவரது கவனத்துக்கும் இதை கொண்டு வந்து திருகோணமலை மக்களின் எண்ணத்தை பிரதிபலிக்கும் விடயத்தை அங்கே நாங்கள் கூறுவோம் என்பதை இந்த தருணத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
சரி, அனைவருக்கும் வணக்கம். இன்று திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூடியிருக்கிறோம். கூடி அடுத்து வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தலிலே எத்தகைய நிலைப்பாட்டை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று ஏறத்தாழ இரண்டு மணி நேரம் ஆய்வு செய்தோம். அந்த ஆய்விலே அனைத்து உறுப்பினர்களும் தமிழருடைய பலத்தை, தமிழ் தேசியத்தை எடுத்து காட்டுவதற்காக சங்குக்கே வாக்களிக்கணும் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இந்த முடிவை நாங்கள் மத்திய குழுவிலே எடுத்து கூறி இடித்து உரைத்து மத்திய குழுவை இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள செய்ய வேண்டும் என்று இங்கே குழுமி இருக்கின்ற உறுப்பினர்கள் கேட்டிருக்கின்றார்கள். அந்த கடமையை நாங்கள் செவ்வனவே செய்வோம்.